அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு திருப்பாவையிலிருந்து பதினான்காவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவ செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவ தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணானை பாடலோரெம்பாவாய். பங்கைய கண்ணானை பாடலோரெம்பாவாய். இதோடைய பொருள், அதாவது தோழி என்ன சொல்லிட்டு போறான்னா, எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் அப்படின்னு வீரவசனமெல்லாம் பேசிட்டு போனா, ஆனால் அந்த கொடுத்த வாக்கை மறந்துட்டு அதற்கு வெட்கப்படாதவளாக இருக்கின்றார். அதாவது வாக்கு கொடுத்துட்டா நம்ம அதை வந்து காப்பாற்றணும். அதை தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் வந்து ஒரு சிறந்த பண்பாக சொல்கிறார். நம்ம வந்து பக்திக்காக தான் இறைவன் பாடியிருக்கிறார் என்று நினைக்காமல் உலகத்துக்கு நீதிகளையும் அவளுடைய பாடல்களில் ஒவ்வொரு பாட்டு மூலமாக நமக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. அதுலேயும் இந்த பாடலில் பார்த்திங்கன்னா வாக்கு கொடுக்கறத பற்றி தான் சொல்கிறாங்க. வாக்கு கொடுக்கறது வந்து அவ்வளோ எளிதில்லை, அந்த வாக்கை நம்ம வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சொல்லும்போது தோழியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய வீட்டுக்கு பின்புற வாசலில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்தில் இருக்கக்கூடிய செங்கழு நீர் மலர்கள்லாம் மலர்ந்து விட்டன. குவளை மலரை தான் செங்கழு நீர் மலர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆம்பல் மலர்கள்லாம் தலை கவிழ்ந்தன, அது அல்லி மலரை சொல்கிறாங்க. அப்படி காவி உடை அணிந்த துறவிகளும் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய வெண்பற்கள்லாம் ஒளி வீசுகிற அளவுக்கு திருச்சங்கை ஏந்தி கொண்டு அந்த கோயிலில் முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெண்ணே, நீ என்ன செய்கிற? சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடைய கண்ணனையெல்லாம் நாங்கள், அதுவும் எப்படிப்பட்ட கண்ணன், தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவன், கையில் சங்கும் சக்கரமும் ஏந்திருக்கிறான், கண்கள் வந்து தாமரை மாதிரி விரிந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட கண்ணனை நாங்கள் பாடுவதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீயோ இன்னும் எழாமலே இருக்கின்றாயே. இதில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம்னு வந்து திருமாலுடைய கையில் இருக்கக்கூடியது. இந்த சக்கரத்தை பற்றி சொல்லணும்னா இது வந்து சிவனுக்கிட்ட இருந்து திருமாலுக்கு கிடைத்தது. அது எப்படி கிடைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சலந்திரன்ற ஒரு அசுரன் என்ன செய்கிறான்னா எல்லா தேவர்களையும் அவன் துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்போ வந்து அவன் இந்திரனை கூட ஓட ஓட விரட்டுறான். பிரம்மன், அதாவது நான்முகனாக இருக்கக்கூடியவர் வந்து விதியையவே நிர்ணயிக்கக்கூடியவர், அவருடைய விதியை சிறிது நேரத்துக்கு மாற்றி வைக்கக்கூடியவனாக இருக்கின்றார். ஒரு முறை வந்து அவரை சிறையில் அடைத்து கழுத்தை நெருக்கிறான். ஒரு வழியாக சலந்திரன்ட்டேருந்து தப்பித்து அவர் வந்து வெளியேறி வந்துடுறாரு. திரும்ப திருமால் தான் அவன் அடுத்ததாக அவன் வந்து குறிக்கோள் வைக்கிறான். திருமாலையும் வந்து கொல்றதுக்கு நினைக்கும் போது அவரையும் அழிக்க முடியல. அதே நேரத்தில் சலந்திரனையும் திருமாலால் கொல்ல முடியல. அப்போ இவனை சலந்திரனை அழிக்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னு பார்த்தா சிவன் மட்டும்தான். அது அந்த சமயத்தில் இவர் கைலாயத்துக்கு போகிறார். சலந்திரன் கைலாயத்துக்கு போகிறார். அப்போ அந்த கைலாயத்தில் வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் நிற்கின்றார். அந்த முதியவர்கிட்ட போய் நான் சிவனை பார்க்கணும், இந்த கைலாயத்தை நான் வந்து கைப்பற்றணும், சிவனோட யுத்தம் பண்ணி கைலாயத்தை நான் வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த முதியவர் சொல்வார், நீ வந்து சிவனை பார்க்கணுன்னா அதுக்கு முன்னால் உனக்கு ஒரு தேர்வு வைக்கிறேன், நீ அதில் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். என்ன தேர்வு வைங்க, நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய காலில் ஒரு சக்கரம் போடுறார். பூமியில் சக்கரம் போடுறார். அந்த சக்கரத்தை வந்து என்ன செய்கிறாருன்னா இவர் வந்து அப்படியே அகழ்ந்து எடுக்கிறாரு. எடுத்து தன்னுடைய தலையில் வைக்கிறார். தலையில் வச்ச உடனே அந்த சக்கரமானது வேகமாக சுற்றுது. சுற்றி இவர் வந்து ரெண்டாக பிளந்து அவர் வந்து அழிச்சிருது. அந்த சக்கரத்தை தான் இவர் வந்து திருமால் சொல்வார், எனக்கு எதுக்காவது பயன்படும், எனக்கு அதை வந்து தர வேண்டும் என்று சிவனிடம் கேட்பார். அப்போ சிவன் சொல்வார், திருவீழிமிழலையில் நான் லிங்க வடிவத்தில் இருப்பேன், எனக்கு பூஜை பண்ணால் நான் வந்து இதை தரேன் அப்படின்னு சொல்வார். அதே மாதிரி இவர் என்ன செய்வார்னா, அந்த திருவிழிமேலைக்கு போய் தினந்தோறும் ஆயிரம் மலர்களை பூஜனை பூஜை செய்துட்டே வருவார். ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு மலர் மட்டும் குறைந்துடும். உடனே இவர் என்ன செய்வார்னா தன்னுடைய கண்ணையே மலராக அதை வைத்து பூஜை பண்ணுவார். அந்த பூஜையில் மயங்கின நம்ம சிவன் என்ன செய்வார்னா இந்த சக்கரத்தையே திருமாலுக்கு கொடுத்துருவார். அப்படிப்பட்ட பெருமை உடையவர் தான் நம்ம கண்ணன். கையில் சக்கரமும் சங்கும் வைத்திருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவரை நாங்கள் போற்றி பாடி வழிபட செல்கின்றோம். நீ இன்னும் உறக்கத்தை விட்டு எழுந்து வராமல் இருக்கின்றாயே, அதனால் அவளை எழுப்புவதாகவும் அதே சமயத்தில் வாக்கு கொடுத்தவர்கள் அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றும் இந்த பாடலை நம்ம தெரிந்து கொள்கின்றோம். இதை பாடி பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.